திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம பார்க்க போகிறது
நால்வர்
ஒன்பதாம் திருமுறை. ஒன்பதாம் திருமுறையில் பத்தொன்பது முத்து வைரமணி.
சிதம்பரம்
கோயில் தில்லை சிதம்பரம்.
பண் சாளரமணி.
பண் சாளரபாணி.
சாளரபாணி.
அருளியவர் poonthuruthinambigadanambi.
கோயில்.
அறுபத்தி மூன்று நாயன்மார் வரிசையில் வந்தவர் காடநம்பி. இப்போ இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை குறை வேணாம். இதை அனைவரும் பார்த்து பயனடையணும். அதுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பார்க்கணும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாதக்கிறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
முத்து வயிரமணி மாணிக்க மாலைகள் மேல் தொத்து மிளிர்வன போல் தூண்டு விளக்கு ஏய்ப்ப எத்திசையும் வானவர்கள் ஏத்தும் எழில் தில்லை அத்தனுக்கும் அம்பலமே ஆடரங்கம் ஆயிற்றே.
எத்திசையும் மாணவர்கள் ஏத்தும் ஏழு தில்லை தனக்கு அம்பலமே ஆடரங்கம் ஆயிற்றே.
கடியார் கணம்புல்லர் கண்ணப்பர் என்றுன் அடியார் அமருலகம் ஆளணி ஆளாதே.
என்று நடிகார் அமருலகமாள நீயாலாதே.
முடியா முத்தி வேள்வி மூவாயிரவரோடும் குடிவாழ்க்கை கொண்டு நீ குளவி கூத்தாடினையே.
ஆயிரம் மூவராயிரோடு கூடி வாழ்க்கை கொண்டு நீ உலவி கூத்தாடினாயே.
அல்லி அம்பூம்பழனத்து ஆமூர் நாவுக்கரசை செல்ல நெறி வகுத்த சேவகனே தென் தில்லை கொல்லை விட ஏறி கூத்தாடு அரங்காக செல்வ நிறைந்த சிற்றம்பலமே சேர்ந்தனையே.
தனக்கு ஆமூர் நாவுக்கரசை இல்லை கொள்ளை ஏறி கூத்தாடும் அரங்காக செல்வம் நிறைந்த செல்வம்
எம்பந்த வல்வினை நோய் தீர்த்திட்டு எமையாளும் சம்பந்தன் காழிய கோன் தன்னையும் ஆட்கொண்டருளி அம்புந்து கண்ணாலும் தானும் அணித்தில்லை செம்பொன் செய் அம்பலமே சேர்த்திருக்கை ஆயிற்றே.
தீர்த்திட்டு சம்பந்தன் காழியார்கோன் தன்னையும் ஆட்கொண்டருளி வாணி செம்பொன்னை
கலையா உடலோடு சேரமானாரூரன் விளையா மதன் மாறா வெள்ளானை மேல் கொள்ள முளையா மதி சூடி மூவாயிரவரோடும் அலையா விளையாடும் அம்பலம் நின்னாடரங்கே. அகலோகமெல்லாம் அடியவர்கள் தற்சூழ புகலோகம் உண்டென்று புகுமிடம் நீ தேடாதே. புவலோக நெறி படைத்த புண்ணியங்கள் நன்னிய சீர் சிவலோகம் ஆவதுவும் தில்லை சிற்றம்பலமே. கலகமணி மாடம் சூளிகை சூழ் மாளிகை மேல் அலகமதி நுதலார் ஆயிழையார் போற்றிசைப்ப ஒளி கொண்ட மாமணிகள் ஓங்கிருளை ஆங்கு அகற்றும் தெளிகொண்ட தில்லை சிற்றம்பலமே சேர்ந்தனையே. பாடகமும் நூபுரமும் பல் சிலம்பும் பேர்ந்தொழிப்ப சூடக்கை நல்லார் தொழுதேத்த தொல்லுலகில் நாடகத்தின் கூத்தை நவிற்றுமவர் நாடோறும் ஆடகத்தால் மேய்ந்தமைந்த அம்பலம் நின் ஆடரங்கே. உருவத்து எரி உருவாய் உழி ஊழிதோறு அத்தனையும் உருவத்து எரியுருவாய் ஊழிதோறு அத்தனையும் பரவி கிடந்து அயனும் மாலும் பணிந்தேத்த இரவிக்கு நேராகி ஏய்த்திலங்கு மாளிகை சூழ்ந்து அரவிக்கும் அம்பலமே ஆடரங்கம் ஆயிற்றே.
பரவி கடை தடவி பரவி கிடந்து சிற்றம்பலத்தான்
சேடர் உரை தில்லை சிற்றம்பலத்தான் தன் ஆடல் அதிசயத்தை ஆங்கறிந்து poonthuruthinambigadanambi தமிழ் மாலை பத்தும் கருத்தறிந்து பாடும் இவை வல்லார் பற்று நிலை பற்றுவாரே.
சிற்றம்பலத்தான் அதிசயத்தை அங்கறிந்திரு பூந்துருத்தி காடன் மாலை பத்தும் கருத்தறிந்து பாடும் இவையெல்லாம் பற்று நிலை பற்றுவாரே.
இந்த சேடர் உரை தில்லை சிற்றம்பலத்தான் தன் ஆடல் அதிசயத்தை இரு ஆங்கறிந்து poonthuruthinambigadanambi தமிழ் மாலை பத்தும் கருத்தறிந்து பாடும் இவை வல்லார் பற்று நிலை பற்றுவாரே.
தன் அதிசயத்தை
பாருங்க, இதை யாரெல்லாம் பாடுறாங்களோ அதனுடைய கருத்தை அறிஞ்சு பாடுறாங்களோ அவங்கெல்லாம் பற்று நிலை, அது சிவபெருமானுடைய பற்றை பற்றுவாங்களாம். அதை அருமையாக சொல்கிறாரு.
பற்று
உருவத்து எரியுருவாய் ஊழிதோறும் அத்தனையும் பரவி கிடந்து அயனும் மாலும் பணிந்தேத்த, அந்த பிரம்மாவும் திருமாலும் ம மகாவிஷ்ணுவும் பணிந்தேத்த இரவிக்கு நேராகி ஏய்த்திலங்கு மாளிகை சூழ்ந்து அரவிக்கும் அம்பலமே ஆடரங்கம் ஆயிற்றே.
திருமாலும் அம்பலம் ஆடரங்க
அந்த தில்லை சிற்றம்பலம் ஆடரங்கமாக ஆனது அவர் அங்கே தானே ஆடுறாரு, அதை அழகாக சொல்கிறாரு. பாடகமும் நூபுரமும் பல் சிலம்பும் பேர்ந்தொழிப்ப சூடக கை நல்லார் தொழுதேத்த தொல்லுலகில் நாடகத்தின் கூத்தை நவிற்றும் அவர் நாடோறும் ஆடகத்தால் மேய்ந்தமைந்த அம்பலம் நின் ஆடரங்கே.
சிலம்பும் ஏடகக்கையும் நல்லார் தொழுதேத்த தொழுதுலகில் நாடகத்தை கூத்து நவிற்றுமாறு மேய்ந்து அமைந்த
கலகமணி மாடம் சூளிகை சூழ் மாளிகை மேல் அழக மதி நுதலார் ஆயிழையார் போற்றிசைப்ப ஒளி கொண்ட மாமணிகள் ஓங்கிருளை ஆங்கு அகற்றும் தெளிகொண்ட தில்லை சிற்றம்பலமே சேர்ந்தனையே.
மாடம் சூளை மேல்
அகலோகமெல்லாம் அடியவர்கள் தற்சூழ புகலோகம் உண்டென்று புகுமிடம் நீ தேடாதே.
உண்டென்று உன்னிடம் நீ பாடாதே.
புவலோக நெறி படைத்த புண்ணியங்கள் நன்னிய சீர் சிவலோகம் ஆவதுவும் தில்லை சிற்றம்பலமே.
உலக நீர் சிவலோகமாக சிற்றம்பலமே.
வேற எங்கெங்கேயோ இருக்குதுன்னெலாம் அலையாதீங்க, அந்த தில்லை சிற்றம்பலம் தான் அப்படின்றாரு. கலையா உடலோடு சேரமான் ஆரூரன் விளையா மதம் மாறா வெள்ளானை மேல் கொள்ள முளையா மதிசூடும் மூவாயிரவரோடும் அலையா விளையாடும் அம்பலம் நின் ஆடரங்கே.
மாறா கொல்ல உலை அவரோடு அலையா விளையாடும் அம்பலனின் நாடரங்கே.
கைலாயத்திலிருந்து சிவபெருமானுடைய நடனம் பார்க்கறதுக்காக எல்லா அடியார்களும் அங்கேருந்து வந்தாங்களாம். மூவாயிரம் மூவாயிரம் பேர் வந்தாங்களாம் அந்தணர்கள். மூவாயிரம் அந்தணர்களில் இவர் ஒருத்தராக வந்தாராம். எல்லாரும் சொன்னாங்களாம் அப்படின்னு கேட்டதுக்கு தில்லை நடராஜர் சொன்னாராம், நாமும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லி. மூவாயிரவரோடும் சிவபெருமான் சேரமான் பெருமாள் சுந்தரமூர்த்தி நாயனார் போறாருன்னு சொல்லிட்டு அவர் கூடவே சுந்த ஆரூரன் அவர் பேர், நம்பி ஆரூரன் சுந்தரரோட பேர்.
ரோடு அலைய ஆரூரரும் வெள்ளையானை வெள்ளையானைய
அவர் போறாருன்ட்டு வெள்ளை யானையில் அவர் போறாருன்ட்டு இவர் குதிரையில் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி அவர் கூடவே போய் அதை சொல்கிறார் பாருங்க. கலை அந்த கலையா உடலோடு எந்த ஒரு இதுவும் கிடையாது, அந்த அரசராகவே அப்படியே போகிறாரு உடலோட.
ரோடு சேரமான் உடலை மாத்தலை அந்த பூலோகத்துக்கு
அதான் அழகாக சொல்கிறார், கலையா உடலோடு சேரமான் ஆரூரன் விளையா மதம் மாறா வெள்ளானை மேற்கொள்ள முளையா மதிசூடி மூவாயிரவரோடும் அலையா விளையாடும் அம்பலம் நின் நாடரங்கே.
உடலோடு சேரமான் ஆரூரன் அவங்களும் மூவாயிரம் ரோடு விளையாடும் அம்பலம்
அவங்க ரெண்டு பேரும் உன்னுடைய இடத்துக்கு வந்த உடலோடையே வந்தாங்க, சுந்தரரும் சேரமான் பெருமாளும்.
பூலோகத்துக்கு அந்த உயிரோடைய உடலோடு.
அவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. அந்த மூவாயிரம் பேர் இந்த அந்தணர்களும்.
எம்பந்த வல்வினை நோய் தீர்த்திட்டு எமையாளும் சம்பந்தன் க காழியர்கோன் தன்னையும் ஆட்கொண்டருளி அம்புந்து கண்ணாலும் தானும் அணிதில்லை செம்பொன் செய் அம்பலமே சேர்ந்திருக்கை ஆயிற்றே.
ஆழியோர் கோன் தன்னை ஆட்கொண்டருளி வந்து கண்ணாலும் தனித்தில்லை பொன் செய் அம்பலமே சேர்ந்திருக்கை ஆயிற்றே.
அந்த ஞானசம்பந்தர் திருநீரினாலேயே திருநீரை பூசி நோயை தீர்த்தவர்.
வல்வினை நோய் நோயை தீர்த்துட்டு தீர்த்துட்டு மயாலும்
ஆகையினால அவரை பற்றி புகழ்ந்து பாடுறாரு. அள்ளி அம்பூம் பழனத்து ஆமூர் நாவுக்கரசை செல்ல நெறிவித்து, அவர் சமணர்களோடு இருந்தார்.
அரசை
அவரை அங்கிருந்து அழைச்சிட்டு வந்து அந்த நம்மளுடைய சைவ நெறியில்
பணத்து ஆமூர் திருநாவுக்கரசை
வழிவகுத்து கொடுத்தார். சைவ நெறியில் இருக்கணும்.
செல்ல நெறி வகுத்து சேவகனே தென்தில்லை கொள்ளை கூத்தா ஆரங்க
நெறி வகுத்து சேவகனே தென் தில்லை கொல்லை விடவே விடையேறி கூத்த அரங்காக செல்வ நிறைந்த சிற்றம்பலமே சேர்ந்தனையே.
அரங்காக கூத்தாடும் அரங்காக செல்வம் நிறைந்த சிதம்பரம்.
எவ்வளவு இந்த மாதிரியான ஆடல்கள்லாம் பண்ணியிருக்கிறீங்களேன்னு ஒவ்வொன்றா சொல்கிறார். கடியார் கணம்புல்லர் கண்ணப்பர் என்றுன் அடியார் அமரர் உலகம் ஆள நீ ஆளாதே முடியா முத்தி வேள்வி மூவாயிரவரோடும் குடி வாழ்க்கை கொண்டு நீ குழாவி கூத்தாடினையே.
யார் கண்ணம்புள்ள உலகம் நாள நீ ஆளாதே மூவாயிரரோடு வாழ்க்கை கொண்டு நீ கூத்தாடினாயே.
அடியார்களோட நீ பண்ற கூத்து எப்படிப்பட்ட கூத்து! அந்த கணம்புல்ல நாயனார் கணம்புல் புல் எட்டுன்னு வந்து விளக்கரிப்பார். அந்த கணம்புல்ல விற்று எண்ணெய் வாங்கி வெ விளக்கரிப்பார்.
விளக்கேற்றுவார்
அன்றைக்கி புல் விற்கலை, அப்போ என்ன பண்ணுவார்? அந்த புள்ளையே வச்சு விடிய விடிய கொளுத்துவார். அதை சொல்கிறாரு. கண்ணப்ப நாயனார் ஆறே நாளில் சிவபெருமானுடைய திருவருளை பெற்றார்.
திருவள்ளுவர்
அந்த மாதிரி இவங்களுடைய அடியார்களுடைய புகழெல்லாம் பாடி இந்த பாடலை யாரெல்லாம் பாடுறாங்களோ அவங்கெல்லாம் உன்னுடைய பற்றோடு உன் மேலே பற்றோடு இருப்பாங்க, நீயும் அவங்க மேலே பற்றாக இருப்ப அப்படின்னு சொல்கிறாரு.
பாடிட்டு
முத்து வைரமணி மாணிக்க மாலைகள் மேல் தொத்து மிளிர்வன போல் தூண்டு விளக்கு.
தோற்று போல் மூன்று விளக்கு ஏற்ப
அந்த விளக்கு வைரமணி முத்துமணி போல் அப்படி மினுக்கு மினுக்குன்னு அப்படி நேரம் தூங்கா விளக்குன்னு சொல்லி அப்படி எரியுதான். ஏய்ப்ப எத்திசையும் வானவர்கள் ஏத்தும் எழில் தில்லை அத்தனுக்கும் அம்பலமே ஆடரங்கம் ஆயிற்றே.
Thillai அரசும் அம்பலமே ஆடரங்க
இப்படிப்பட்ட புதையல் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? எவ்வளோ ஒரு அருமையான பாடல் பாருங்க.
சிதம்பரத்தில்
அவ்வளோ ஒரு தமிழை அமுதமாக கொட்டி வச்சுருக்காங்க. இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க, படிங்க. சிவபெருமானுடைய தில்லை கூத்தனுடைய நல்லருள் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த நம்பினவங்களுக்கெல்லாம் நடராஜனுடைய துணை எப்போதும் பக்கத்துணையாக இருக்கும்.
காடன்
அந்த தில்லை நடராஜனை வணங்கி ஓம் நமச்சிவாயம், நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
சிவாயம் நல்லதே
திருச்சிற்றம்பலம். poonthuruthinambigadanambi திருவடிகளே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.